ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம திருக்குறளில் அறிவுடைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்திலிருந்து ஒரு குறள் பார்க்கலாம். அதுக்குள்ள விளக்கமும் பார்க்கலாம். ஓகேவா? சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பதறிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மனசை சென்ற இடத்துல எல்லாம் செலவிடக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அதெல்லாம் தீமையால தான் முடியும்னு. இதுக்கு வந்து குட்டீஸ்ன்றதுனால நம்ம குட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்கலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் கடைக்கு போகிறீங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பொம்மைகளை அடுக்கி வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் ஆசையாக தான் இருக்கும். ஆனால் வீட்டில் ஆல்ரெடி நம்மளுக்கு பொம்மைகள்லாம் இருக்கும் இல்லையா? அப்போது நம்ம பார்க்குற எல்லாத்தையுமே வாங்கணும்னு ஆசைப்படுறது தப்பு தானே. நம்ம கேட்டு அடம் பிடிச்சி வாங்குறதுல அம்மா அப்பாவுக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி வீட்டில் பொம்மை இருக்கும்போதே பாப்பா கேட்குது அப்படின்னு நினப்பாங்க. இன்னொன்று, அம்மா அப்பா கிட்ட காசும் வேணும் இல்லையா வாங்குறதுக்கு. வேறு ஏதாவது வாங்குறதுக்காக அவங்க பணம் கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ நீங்கள் அடம்பிடிச்சி கேட்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, காசும் தேவையில்லாமல் வேஸ்ட்டாக தான் போகும் இல்லையா? அதை தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்ம மனசு சென்ற இடத்துலலாம் அதை செலவிடக்கூடாது. ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டா உடனே அது நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது நம்மளுக்கு தேவைதானா அப்படின்னு யோசித்து செயல்படுறவங்கள தான் திருவள்ளுவர் அறிவுடையோர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.